என் தங்கச்சினா என் தங்கச்சி தான்.
அண்ணா
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ ஓய், தங்கச்சி தூங்குறா.
உர்றாவல போடிங்க.
ஏன் நீ
பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டியா?
போயிட்டு வந்துட்டேன்.
சரி,
இவ்வளவு நேரம் தூங்குனதுல எனக்கு உடம்பெல்லாம் ஒரே கலப்பா இருக்குது. ஒரு டம்ளர் டீ வச்சு தரீங்களா?
நானு
ஆ, டீ குடிக்காத, உடம்பு கெட்டு போயிடும். என் தங்கச்சி ஒரு ஆலிஸ் போட்டு வா.
உனக்கு தாண்டா முன்ன எருக்கும்பால் கொடுக்கணும். இல்லடா அந்தாண்டா பல்ல கஞ்சாத குரங்காட்டம். என்ன கண்ணு வேணும்?
டீ.
டீயா? ரொம்ப களைச்சு போயிட்டியா?
ஆமா அண்ணி.
தாரேன் தாரேன், வா கெட்ட வா, டீ தரேன்.
அண்ணி டீ தருவாங்களா இருக்குது.
ஆ தரேன் தரேன் தரேன்.
தரீங்க.
டீயா வேணும்? டீ
ஐயோ ஐயோ அண்ணி,
அண்ணா, அண்ணா,
டீயா வேணும்?
தங்கச்சி அடிக்காத, தங்கச்சி
அண்ணா
இவ்வளோ இவ்வளோ திறந்தாண்டா.
அடிக்காத, தங்கச்சி அடிக்காத.
இவ்வளோ நாளா இத்த சோடு எருமை கடாயாட்டம் ஆகி போயிட்டேன். ஏண்டி ஒரு டீ போட தெரியாது உனக்கு? வீட்டுக்கு வந்தவன் என்ன எங்க அம்மா என்ன இரும்புலையா என்ன செஞ்சு அனுப்பி விட்டுக்கிறா உங்களுக்கு?
அண்ணி, நீங்க இருக்கும்போது நான் எதுக்கு அண்ணி அந்த வேலையெல்லாம் பழகணும்?
என்னது?
அப்ப நீ கூதி நோவாம உட்காந்து இருக்கலான்னு பாக்குறியாடி?
என் தங்கச்சி டீ வச்சு தரணும்.
டே கேனா, பிரச்சனை இல்லைனாலும் போயிட்டு போதுன்னு புதைச்சி விடுவோம் நான். இங்க வா, இந்த மேட்டு வீட்டு வேலையெல்லாம் ஒவ்வொன்னா கத்துக்கா.
அண்ணி
நீ தான் செய்யணும். பள்ளிக்கூடம் போய் நீ நொட்டனத்து போதும். நீ பள்ளிக்கூடம் படிக்க போறியா, அங்க எவனோட படுக்கிறதுக்கு போறியா? ஆறு கண்டாங்க, ஆறு கண்டாங்க போய் ஏமா ஓமா நீங்களா ஏத்தி விட்டுருவோம் நான்.
ஏமா அந்த பிள்ளைய அந்த அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, பாவம்.
அப்புறம் போய் எடுத்துட்டு வா, விளக்க மாட்டேன், விளக்க மாத்த போய் எடுத்துட்டு வாடா.
ஆ,
இங்க என்னடா தொலைவு கண்டு போன கூதி போடாங்க உள்ள. இரு நல்லா கட்டி
என்ன
குடுங்க. இங்க கடா குடுக்குறா, அங்க குடுறா.
என்ன நீ பண்ணணும் வச்சு?
ஆனா ஒரு நிமிஷம் இருந்தா அந்த விளக்க மாத்த அப்படியே காட்ட எல்லாத்துக்கிட்டையும். நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போய் பிரச்சனையோட பொழப்புன்னு நினைக்கிற. போறன்னைக்கெல்லாம் போயிட்டு புதன்னைக்கெல்லாம் ஆவாரம் தாலி எடுத்து ஆவாரம் செடி மேல போட்டு பிள்ளையார் வாழை சுத்தி இப்படி வந்துருவோம். தேவடியா விளக்க மாத்த இப்படி அடி பிடிப்பாங்க.
நான் முன்ன பின்ன இந்த வேலை
அப்படிலாம் அப்படிலாம் தங்கச்சி சொல்லாதீ.
என்னடா சொல்லிட்டே தெரியுத? என்னடா சொல்ற நீ? இப்படி
முன்ன பின்ன இந்த வேலையெல்லாம் செஞ்சிருந்தா தெரியும்.
கூட்டுப்ப கத்துக்க அந்த மேட்டு.
கூட்டணுமா?
ஆ
எப்படின்னா கூட்டணும்?
ஊற்றி உனக்கு தெரிஞ்ச மாதிரி.
ஐயோ நான் வெள்ளி பேனா அம்மா நான் பிடிக்குங்க ஐயா. அம்மா நான் விளக்குமானா அம்மா பிடிக்கலாச்சே.
கூட்டினா கூட்டினா
ஐயோ அண்ணி,
கூட்டினா என்னடி அழுகுற? என்னடி அழுகுற?
அம்மா நான் வெள்ளிட்டேனா? ஐயோ அப்பா,
கூட்டு என்னடி அழுகுற?
அம்மா நான் பிடிக்குங்க ஐயா. அம்மா நான் விளக்கு மாறும் எனக்கும் பிடிக்கலாச்சே.
ஒரு நிமிஷம் முடி. பொம்பளைங்க வாட்சில் இப்படியா கூட்டுவீங்க? வீட்டுல இருக்கிற குப்பையெல்லாம் கூட்டி போய் வெளியே தள்ளுவோம்.
ஆ
இந்த நாடு மாதிரி பெத்த பிள்ளை வெளியில இருக்கிற குப்பையெல்லாம் கூட்டிட்டு போய் நடு வீட்டுக்குள்ள தள்ளிவிட்டான்.
ஆ அண்ணி, முன்ன பின்ன இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிருந்தா தெரியும்.
இப்படித்தான் கூட்டுவாங்களா? வச்சுக்க இன்னும் டெல்லி எருமையாட்டங்களா தெரியாதான். கொண்ட விளக்க மாத்தங்க. ஓட்டுறாலாம் கூட்டு. நீ ஏன்டா சிலையாட்டம் நிக்கிற? கொண்டா பாரு, நான் ஒரு தரம் கூட்டி காட்டுறேன்.
ஆ கம்முனு சீலை அவுத்து விடு.
அடி அப்படி இல்லடி இப்படி கூட்டணும். அடி மானங்கட்ட சிவரஞ்சனி சிவரஞ்சனி அப்படி இல்லடி இப்படி கூட்டணும். அடி அப்படி இல்லடி இப்படி கூட்டணும். அடி மானங்கட்ட சிவரஞ்சனி அப்படி இல்லடி இப்படி கூட்டணும். வாடி அங்க எங்கடி போற பாரு.
பாத்து போயா, அடி வாங்கி சாகுற வா.
ஐயோ அப்பா,
கால் அடிக்காத.
ஏமா அந்த பிள்ளை கூட்ட தெரியாத பிள்ளைய கூட்டித்தாமா பழக்கணும்.
ஏடா செத்து போயிட்டே உயிரோட இருக்கிறியாடா? எந்தர்றா எந்தர்றா எந்தர்றா?
ஈராய மூச்சடிச்சுக்கிச்சு. பத்து எப்படி குப்பு குப்புன்னு அடிச்சா எப்படி தாங்கும்?
ஓய் பாடிங்க.
அண்ணி
வா.
ஏம்மா அரிய பிள்ளைய அடிக்காதம்மா பாவம்.
ஏய் சொட்டையா, ஏத்தி கொடுக்கணும். நானு வந்தீங்களா அது வேலையை தான் பார்க்கணும்.
சரிம்மா.
என் குடும்ப விஷயத்துல யாருமே தலையிடக்கூடாது.
டே அப்பா, டே அரமண்டா கொலாய் முடிட்டு கம்முன்னு தான் இரு.
ஏ சேனல கம்முன்னு நீ கொண்டாடிட்டு விளக்கு மாத்திர அடி
கம்முனு நீ
அடி வாங்குறவங்க
வாங்குறவால யார்கிட்ட பேசுறீங்க?
வாசல் கூட்டிட்டியா? ஏய் போய் சாணி சட்டி எடுத்துட்டு வா.
ஆ
போய் சாணி போற சட்டி எடுத்துட்டு வா போடா.
ஐயோ, எனக்கு விடிகாலம் தான் வருமே.
பாத்தியா அவனுக்கு
இல்ல பத்தியா
அவனுக்கு சொல்லு பாத்தியா? இத்தனை வாங்கியும் அவனுக்கு இது வரலையாப்பா.
இதுலயே இருக்கு, பத்திரமா வச்சிரு.
ஆ சரிம்மா. ஆ
ஏன்டா டேய் உன் வாயாளுக்கு என்ன கொல்லி கூடமா உடைக்கிற? கொண்டா குடு அங்க. அப்படி கொடுக்க கூடாது, கொண்டா நான் தரேன். சாணி சட்டி கொடுக்குறாளாம், சாணி சட்டி.
கழட்டி கூட போட்டுருமா, தப்பு இல்லை.
நீ கேக்குறா தூக்கி பாக்குற, புடிச்சுக்கா. அப்படி கொடுக்கணும். கொண்டாந்து தண்ணி ஊத்து, தண்ணி கொண்டாந்து ஊத்துறா.
ஆ ஐயோ, இன்னொருத்தர் குழுவுமே
போடா வேகமா. என்னடா அநியாயமா இருக்குது, சுறுசுறுப்பே இல்லாம.
காலுமா அடிக்குவோம், முதுகுமா அடிக்குவோம்.
கொஞ்சமா கொஞ்சமா விட்டு போடு.
ஐயோ நான் சந்தானா அம்மா நான் குழம்பு ஐயா. நானும் சனி சட்டி அம்மா பிடிக்கலாச்சே. ஐயோ
போட மாட்டேன் போடு.
அம்மா நான் குங்கும அண்ணி
இங்கே போட்டு ஒரே தானே போட்டுட்டு இருக்கிற.
அம்மா நான் பிடிக்குங்க ஐயா. அம்மா நான் சனி சட்டி அம்மா குழப்பலாச்ச அண்ணி.
அழுவாம போடுறி, அழுவாம போட மாட்டேன். எதுக்கு அழுவுற? எதுக்கு அழுவுற? போடுறி போடுறி.
ஆ
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ போச்சு.
ஐயோ எந்திரிப்பா. ஐயோ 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 போச்சே.
எந்திரிமா, என்னமாச்சு?
ஐயோ கால் ஒடிஞ்சு போச்சே. கால் மேல போட்டானே, கால் மேல போட்டானே, கால் மேல போட்டானே. டேய் கேனா, அட வாய தூக்குறாடா புண்டவாயா, நீ மலக்கல்லாட்டம் நின்னுக்கிறியா?
போடு போடு எந்திரிமா. எடா தூக்குறாடா என்ன பாரு, எங்க பிடிச்சி பாரு பாரு, காய அதே அப்பா.
தூக்குறா. ஐயோ டேய், இது எங்கடா போய் தூக்குறான்? இருடா மாப்பிள.
ஏமா போச்சே.
ஏ பேயோட்டி இங்க வா.
ஓடியா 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 வாங்க மலாடுற அந்த அம்மா
வாடாங்க. பொறுக்குங்கடா எல்லாம். டேய் பொறுக்குங்கடா.
வாங்க மலாடுற.
டேய் பொறுக்குடா பேயோட்டி, பொறுக்குடா பொறுக்குடா சீக்கிரம்.
ஏமா எதுக்கு இப்படி பதற?
ஓய்
என்ன எதுக்கு இப்படி
ஏன் பதறான் அப்படின்னா, இந்த சட்டி வந்து எங்க அம்மால கல்யாணம் பண்றதுல எங்க அம்மாளோட அம்மா வந்து சீதனமா கொடுத்தாங்களாம்.
ஆ ஆ ஆ அதே ஆ ஆ உங்க அம்மாவுக்கு.
யாருக்கு? எங்க அம்மாளுக்கு. இந்த கேனனை கல்யாணம் பண்ணிட்டு வரக்கல எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்தாங்க.
ஆ அதே அப்பா.
இந்த நாடு மாறி பெத்த பிள்ளை, ஊரு மாறி பெத்த பிள்ளை, இவ கல்யாணம் பண்ணிட்டு போனா இவளுக்கு சீதனமா கொடுக்கலான்னு பத்திரமா வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதை ஒன்னையும் போட்டு உடச்சு விட்டாளே.
ஏமா இவ்வளோ பெரிய பணக்கார மூட்டில் நீ கல்யாணம் பண்ணி வரும்போது ஆ நீ ஒரு பக்கம் சட்டி எடுத்துட்டு, சட்டி ஒரு வண்டியில, நீ ஒரு வண்டியில அப்படியே சட்டி எடுத்துட்டு வர்ற.
டேய் மீசக்காரா வா, பொறுக்கிப்டியா?
ஏமா பொறுக்கிவிட்டா
பொறுக்கிப்டியா? என்ன பண்ணலான்னுக்கிற?
ஆ
ஆ
பொறுக்கிப்டியா?
பொறுக்கிவிட்டேன்
ஆ நீ பொறுக்கிப்டியா?
ஆ பொறுக்கியாச்சம்மா.
சரி கொண்டாந்து என் கூதிக்குள்ளார போடுங்க வாங்க.
இது எங்க போடலாம்?
பிச்சைக்கார புண்டை
எங்க போடுவாங்க? எங்க போடுவாங்க? எங்கடா போடுவாங்க மீசக்காரா?
ஏமா நீங்க ஒரு நீங்க ஒரு வண்டியும் கல்யாணம் பண்ணி வரும்போது நீங்க ஒரு வண்டியும் இந்த சட்டி ஒரு வண்டியும் அப்படியே ஊரு சனமே பார்த்துருக்குமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ அல்லா, மெத்த மேல ஏறிட்டு பார்த்தாங்க.
அதை சட்டி எடுத்துட்டு வருது, அம்மா சட்டி எடுத்துட்டு வரா, சட்டி எடுத்துட்டு அட சீக்கிரம் கொண்டுட்டு வருது.
சீதனம் பண்ணிட்டு வருது என்னங்களா. என்னோட பொலியர்த்த ஆட்டுற என்ன வச்சுக்கிட்டு. ஏய் எங்க போயிட்டு வந்தாங்கச்சி?
ஆ
எங்க அவ எங்கேயும் போயிட்டால காணுமே அவ. ஏய் அங்க அங்க யாரி பிடிக்கிறதுக்கு போனா? அங்க அங்க எந்த மாப்பிள்ளையும் பிடிக்க போன? அங்க என்ன வேலை உனக்கு?
அண்ணி ஐயோ
அங்க என்ன வேலை உனக்கு?
பாவம் அரியா பிள்ளைய அடிக்காதம்மா, பாவமா.
அங்க என்னடி வேலை?
அண்ணி
சாணம் தெளிச்சுட்டியா? ஏய் போய் கோலமா எடுத்துட்டு வா.
ஆ
கோலமா போய் எடுத்துட்டு வாடா கேனா. அங்க போடுறா. போடுறி போடுறி, உக்காந்தி போடு கோலம்.
அண்ணி
எருமை கடாயாட்டம் நின்னுக்கிட்டே போடு கோலம்.
அப்படிலாம் பேசாத கொஞ்சம்.
டேய் போடா நீ தூரமா.
அம்மா இது என்ன கோலம் என்ன கோலம்?
அம்மா இது எனக்கு வந்த விதி கோலம்.
போடுறி வேகமா போடு.
அண்ணி அம்மா என்ன கோலம் என்ன கோலம், இது எனக்கு வந்த விதி கோலம்.
ஏ போட்டியா?
போட்டண்ணி
போடுறி சுறுசுறுப்பா. காட்டிக்கிட்டு விட்றா சாட்டைய. போட்டியா கோலம்?
போட்டண்ணி.
கொண்டா உக்காரு. மண் ஏன் எந்திரிச்சு? நான் எந்திரிக்க சொன்னா உன்ன
இல்லண்ணி
என்னென்ன கோலம் போட்டிருக்கிற? போடி அந்தான போட்டுக்கிறியா?
அண்ணி,
அது என்ன கோலம்?
அதுதான் லட்சுமி கோலம்.
கனமா பேச மாட்டேன். ஏண்டி வாயில நான் கூதிவா வச்சு கட்டிவிட்டாங்க. பேச மாட்டேன் கனமா டிச்சுன்னு வச்சுக்கோ.
ஐயோ
நல்லா கனமா எல்லாத்தையும் கேட்கற மாதிரி சொல்லணும். சொல்லு என்ன கோலம்?
அண்ணி, அங்க போட்டிருக்கிற கோலம் தான் லட்சுமி கோலம்.
இந்தாண்ட போட்டுக்கிறியா? அது
இது சரஸ்வதி கோலம், அது பார்வதி கோலம்,
இந்தாண்ட போட்டுக்கிறியா? அது தனியா சம்மதம் இல்லாம நடுவுல ஒரு கோலம் போட்டுக்கிறியா? அது என்ன கோலம்?
அதுதான் நீனா படு அலங்கோலம்.
காஞ்சனா காஞ்சனா எட்டு எட்டுக்கு அடிக்காத காஞ்சனா.
அலுங்கோலத்தை போடுறியா? அலுங்கோலத்தை நீ. டேய் போய் முறத்தை எடுத்துட்டு வா. அவங்க ஆயா நெல்லு குத்திட்டு போனால போய் அந்த முறத்தை எடுத்துட்டு வா போ.
ஆமா.
ஐயோ முறை வேற எங்க
ஏம்மா உங்க வீட்டுக்கு நீ ஒரே பொண்ணா?
ஏப்பா? ஆமா.
அது அதப்ப நல்ல பழக்கம், பரவாயில்ல.
எப்படி எங்க அம்மாலாம் என்ன எப்படி வேலை கத்து கொடுத்து வச்சிருக்கிறா?
இல்ல தெ தெரியுது தெரியுது.
இவளாட்டம் தான் நானும் போற பக்கம் என்ன சொல்லுவாங்க?
இந்த இந்த பொண்ணை அடிக்கணுங்கிற எண்ணத்துல நீ அடிக்கல, படிமான கத்து கொடுக்குற.
ஆஹா, வேலை பழகணும்பா. நாளைக்கு போற இடத்துல என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ ஆமா.
அடா அம்மா காரி தான் அப்படி, வீட்டுக்கு அண்ணி வந்திருப்பாங்க ஒரு நாதேரி முண்டா, அவ கூட அரியா பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வேலை கத்து கொடுத்துருக்க மாட்டா
ஆ ஆ அவ ஒரு கந்தர அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நான் சொல்லம்மா, அப்படி அப்படி சொல்லுவாங்க.
அப்படின்னு பேசுவாங்கல்ல.
அவன் நல் நல்ல அண்ணியா இருந்தா வேலை கத்து கொடுத்துருப்பா.
ஆ ஆ
அவ ஒரு முடிச்ச கேட்க வந்து அப்படி பிந்துக்குது.
அப்படி அவங்க சொல்றாங்களா இல்ல?
நான் அப்படி சொல்லுவேனாம்மா நான் எப்பயுமே.
ஆ, சரி சரி.
அதனால பாவம் பிள்ளைய பார்த்தா பாவம்.
என்ன பாவமாக்குது?
இல்லை நான் அப்படி உன் பக்கமா உன்னை பார்த்தா தான் பாவமாகுது. நீ களைச்சி போயிட்ட. எது இது கொண்டாட்டமா இது?
என்ன ஒரு லப்பா கொண்டு வா.
ஏ இப்போ சாப்பிட்றதுக்கு எதுனாலும். டே பழனிசாமி,
பழனிசாமி அந்த மூடி உடைச்சிட்டு வா.
அந்த மூடி உடச்சு போடுறேன். எங்கே போயிட்டு?
ஏமா தண்ணி கலந்து கொண்டாட்டுமா அப்படியே கொண்டாட்டுமா?
என்னடா நான் என்ன சாராயமா கேட்டேன் நானு?
இல்ல லவ் கொஞ்சம் சூடா.
இது கிடக்கட்டும் அப்படியே கொஞ்ச நேரம். ஓ இவளுக்கு வேலை பழங்காட்டி எங்க அம்மா வச்ச செவ்வானா எனக்கு வந்துட மாட்டேங்குது போங்க. ஐயோ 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 ஐயோ. ஏன் கொஞ்ச நேரம் காலை புடி வாடி உட்காந்து காலை புடி புடி. ஓ அப்பா நல்லா புடி. சரி இப்படிலாம் பிடிச்சா வாட்டம் வராது. இரு காலை பிடி சொல்றேன். கெட்டு வந்து உட்காரு. ஓ அப்பா இப்பெல்லாம் அப்படியே கட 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 கடன்னு போகுதுப்பா.
அப்படிதான் அப்படிதான் இருக்கு, அப்படிதான்
ஐயோ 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 ஐயோ. எப்ப புடி எப்ப புடி காலை
ஐயோ ஐயோ ஐயோ.
நீ உட்காரு.
எப்படியாயா பொம்பளைங்கன்னா இப்படி இருக்கணும் என்னாட்டம்.
ஆமா ஆமா.
ஏய் கார கார சக்காலத்துக்கு பாரு, காராத்த சோறு போட்டுக்கிட்டு இருக்கிற நீ தான் கல்யாணம் பண்ணி மருமகம் எடுத்து நான் எப்படி இப்படி இருக்கணும்.
ஆ
பிடிச்சிட்டியா? சரி எந்திரி. ஊருக்கு என்னாட்டம் ஒரு ஆள் இருந்தா அந்த ஊரு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒட்ட பிள்ளைங்களாம் கெட்டு போயிருமா? என்னை பார்த்து திருந்திக்குவாங்கன்னு சொல்லு. ஒட்ட பிள்ளைங்க கெட்டு போயிருமா? அரிசி போட்டு கொண்டு வா. ஏன் அவசர கூதியா?
இல்லப்பா, நான் எதுவும் பேசவே இல்லை. நான் என்ன பேசுறேன்?
வவ்வாலு கூதியாட்டம் வாங்கி வச்சுக்கிட்டு
அப்படி தெரியுதா?
இங்க பாரு.
அண்ணி
இப்ப
ஆ
ஒரு புடி நெல்லை வந்து குத்தி வந்து இந்த முறத்துல அள்ளி கொடுத்துருக்குறேன்.
ஆ ஆ ஆ
இத புடைச்சா அரிசி வந்து எட்டு புடி வரணும்.
ஆ ஐயோ,
ஒரு பிடி அரிசியில எட்டு எப்படி அண்ணியே அரிசி வரும்?
என்ன
பாப்பா என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற?
நானா வந்து
ஆ
ஆ நானும் நீங்களும் குத்தும் போது
ஆ
ரைஸ் மில்லுக்கு வந்து போகல ஒரு வெள்ள நெல் தான் கொண்டு போவேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ
வர வரகல பத்து வெள்ள அரிசியோட வரணும்னா நான் எப்படி பொம்பளை வருவேன்?
எப்படி அப்பட்ட பொம்பளையா இருக்கும்?
அதானே.
இந்த இந்த ஒரு புடி அரிசிய நெல்லு குத்தி அரிசிய படைச்சா எத்தனை படி அரிசி வரணும்?
ஆ
நாலு புடி அரிசி வரணும்.
ஆ
இந்த பொண்ணு படைச்சா நாலு புடி.
ஆ
ஆமா, எட்டு புடி வரும்.
அதே அரிசி நீ படைச்சா? எங்க எங்க பாட்டி சொன்ன சரியா போச்சு.
எப்படி?
எப்படி?
எங்க பாட்டி இதை தான் சொன்னிச்சு,
ஆ
என்னன்னு?
நல்லவங்க வந்து அரிசியை ஒரு புடி அரிசி குத்தி படைச்சா ஒரு புடி தான் அரிசி வரும்,
ஆ
ஆ
ஊதேரிங்க படைச்சா எட்டு புடி வரும்டா பேரான்னு சொல்லிச்சு.
சரி சரி சரி.
வந்துட்டு பாரு, ஏதோ நல்லது சொல்ல வரேன்னு பார்த்தா
இல்ல அப்படி இல்ல, அப்பெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் குத்துவோம்.
ஆ ஆ
ஆ நான் குத்த குத்த அந்த அம்மா தள்ளி விட தள்ளி விட
ஆ
எப்படி நாம கொத்துற கொத்து
அப்படியே நெல் அப்படி ஒவ்வொரு ஆகும்னு வச்சுக்காத.
ஆ
ஆமா.
இந்தா இந்தா போட.
எப்படிம்மா? ஆ ஆமா.
அம்மா நான் முத்து பேனா.
புடிச்சானா அவன் கூதி புடிச்சானா?
அண்ணி
எப்படி மரம் முடிச்சுக்கிட்டு இருக்கிற?
இப்படிதானே பிடிக்கணும்.
உங்களை பாரு, நாளைக்கு பிரச்சனை கட்டிட்டு போய் பிரச்சனை கட்ட படுக்க தெரியலன்னு என்ன அனுப்புவியா?
நீ போகலன்னா
ஏன் போக
என்ன
சொல்ற?
மாட்டேன்னா சொல்ற?
அனுப்புவியாங்கன்னு கேக்குறேன்.
ஏயா நீ போகலன்னா சொல்ற? போவோம்.
அதானே.
திருப்பி போடுறி.
இருந்தா தானே வெளியே வரும்.
ஐயா நான் முத்து பேனா அம்மா நான் பிடிக்கும் கையா இந்த மரமாது நானும் பிடிக்கலாச்சே.
ஏய், என்ன பண்ற? என்ன பண்ற?
அரிசி கொடுக்கிறேன், அரிசி கொடுக்கிறேன்.
அரிசி படைக்கிறியா? நான் வாயில எடுத்து வைன்னு சொன்னா தான் வைக்கணும்.
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா சரிம்மா.
நான் சொல்லகல வாயில வச்சிடணும்.
ஆ வைக்க ஏற்றி வச்சுக்கிறேன். ஆ வாய் வச்சிடுறேம்மா.
கொல்லல
அதாம்மா அதுதான்.
வேண்டாங்க. இப்படி அடி படப்பாங்க. அடி தேவடியோட தேவடியோட அள்ளி போடுறா. டேய் கேனா அள்ளி போடுறா.
இப்படியும் ஒரு ஆம்பளை மாட்டிக்கிட்டானே.
அதானே.
இப்ப நான் எப்படி புடைக்கிறேன்னு பாரு. டேய் கேனா, நீ கீழே உட்காரு. நீ கீழே உட்காருடா. அடி அப்படி இல்லடி எப்படி படைக்கணும்? அடி மானங்கட்ட சிவரஞ்சனி அப்படி இல்லடி எப்படி படைக்கணும்? எப்படி நான் படைக்கிறேன்? படைக்கிறானா போட இப்படி படைக்க தெரியாது. எட்டுவா. அடி அப்படி இல்லடி இப்படி படைக்கணும். அடி மானங்கட்ட சிவரஞ்சனி அப்படி இல்லடி இப்படி படைக்கணும். உனக்கு தெரியாது.
ஐயோ
எப்படி படைக்கிற போய் இதுக்கு மேல ஆளுங்களே இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் எங்க போயிருப்பாங்க? காணுமா? எல்லாம் ஓடி ஓடி போயிடுறாங்களே. வாடிங்க,
அண்ணி
இப்படி படிக்கணும், புரியுதா?
சரி நீ.
டேய் கேனா வா. அர்றா வேகமா நடக்க மாட்டேன், நடக்க மாட்டேன்,
ஐயோ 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 ஐயோ
நடக்க மாட்டேன், நடக்க மாட்டேன், நடக்க மாட்டேன்.
மரம் பிக்குது.
மரம் பெய்யுதா? மரம் பெய்யுதுன்னா வேலை பழக்கிறது உனக்கு பெருசா தெரியலையா?